Hi guys, welcome to Vanakkam Dubai channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஏஇல உள்ள ஒட்டகங்களை பற்றி தான் நமக்கு இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒட்டகத்தை பற்றியான முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் ஆஹ் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அமீரகத்தோட தேசிய விலங்கான ஒட்டகத்தை பற்றி இப்போ பார்ப்போம். யுஏஇயோட தற்போதைய கணக்கெடுப்பின்படி அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒட்டகங்கள் இருக்கிறதாக ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. ஒவ்வொரு ஒட்டகமும் யாராவது ஒருவருக்கு சொந்தமாக இருக்கும், தனித்து விடப்பட மாட்டாது. இந்த ஒட்டகங்கள் இரண்டு வகையாக உள்ளன. ஒன்று பாக்டீரியஸ் ஒட்டகம், மற்றொன்று டெமட்டோரியஸ் ஒட்டகம். பாக்டீரியஸ் ஒட்டகங்களுக்கு இரண்டு கூம்புகளும் டெமட்டோரியஸ் ஒட்டகத்திற்கு ஒரு கூம்பும் காணப்படும். ஒட்டகங்களில் காணப்படும் கூம்பு வடிவ அமைப்பில்தான் கொழுப்பு சேமித்து வைக்கப்படுகிறது. அந்த கொழுப்பானது ஒட்டகங்களுக்கு மாத கணக்கில் இரை இல்லாவிட்டாலும் அவை உயிர் வாழ உதவுகிறது. ஒட்டகங்களின் வாழ்நாள் சுமார் ஐம்பது வருடங்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஒட்டகங்கள் ஒரே பிரசவத்தில் ஒன்று அல்லது இரண்டு வரையிலான குட்டிகளை ஈனக்கூடியது. அந்த குட்டிகள் பிறந்த அரை மணி நேரத்தில் சுயமாக நடக்க வல்லது. ஒரு வருடங்கள் கழித்து அந்த குட்டிகளுக்கு ஒரு கூம்பு போன்ற அமைப்பு வளரத் தொடங்கும். ஒட்டகங்கள் பத்து நிமிடத்தில் முப்பது கேலன் தண்ணீர் வரை குடிக்க வல்லது. ஒட்டகங்கள் சுமார் நாற்பது மைல் வேகம் வரை ஓடக்கூடியது. மணிக்கு இரண்டு முதல் மூன்று கிலோமீட்டர் வரை நடக்கக்கூடியது. ஒரு நாளைக்கு ஒரு ஒட்டகமானது ஐந்து முதல் எட்டு லிட்டர் வரை பால் சுரக்கும். இந்த ஒட்டக பாலானது பசும்பாலை விட அதிக அதிக சத்துக்கள் நிறைந்தது. இந்த ஒட்டகத்தின் தோல் மற்றும் ரோமங்கள் கூடாரம் அமைக்கவும் உடைகள் தைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாது இதன் சிறுநீரும் மருந்தாக பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஒட்டகங்கள் இரண்டு வகையாக வளர்க்கப்படுகின்றன. ஒன்று இறைச்சிக்காக, மற்றொன்று பந்தயம் மற்றும் அழகு போட்டிக்காக. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஒட்டக போட்டியில் அர்னோன் என்ற ஒட்டகம் இருநூறு மில்லியன் சவுதி ரியாலுக்கு வாங்கப்பட்டது. அதாவது சுமார் ஐம்பது மில்லியன் டாலர்கள் மதிப்புமிக்கது. இதுவே இதுவரை வாங்கப்பட்ட ஒட்டகங்களில் அதிகமான விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒட்டகம் என்ற பெயர் பெற்றது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெற எங்களுடைய சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.